வணக்கம் நண்பர்களே. இப்போது இப்போ வந்து ராஜ்யசபா தேர்தல் வருது. அதில் ஒரு ரெண்டு இவங்களுக்கு இருக்க பொசிஷன் படி ரெண்டு பாஜக இப்போ போட்டியில் இருக்கிறனால பாமக இருக்கிற எம்எல்ஏ இருக்குது. அது என்னன்றது ராஜ்யசபா அன்புமணிக்கு ஆல்ரெடி ஏடிஎம்கே கொடுத்துருந்தாங்க நைன்டீனில். இப்போ அவங்க என்ன பொசிஷன்னு எங்கேயும் அங்கே போக முடியாது திருமாவளவன் இருக்கிறனால. அப்போ இங்கே தான் வந்தாகணும், ஏதோ ஒரு கூட்டணியில் இருந்தாகணும். இல்லைன்னா அந்த சீட்டு ஜெயிக்கலைன்னா அந்த தகுதி போயிடும் அந்த பார்ட்டி இருக்கிறது. அது ஒரு ஜாதி கட்சி இருந்தாலும் இப்போ அங்கங்கே மாறுவாங்க. இப்போ அங்கே போனால் திருமாவளவன் வரணும்னா அந்த இது ஆப்ஷன் தெரியல. ஆனால் கண்டிப்பாக அங்கேருந்து ரெண்டு கூட்டணி யாராவது வருவாங்க வெளியில் விஜய்கிட்ட நோக்கி. அந்த செங்கல் உருவினா இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படி இல்லாமல் இப்போ எல்லா இடத்துலையுமே இப்போ சென்னை சுற்றியோ இந்த பக்கம் வெளியிலலாம் சில இடத்துல டிஎம்கே வாங்கினாலும் ஏடிஎம்கே பாஜக ஒர்க் அவுட் ஆக ஆகுது. இன்னும் அது இருக்குது, இன்னும் கொஞ்சம் அந்த கூட்டணி செட் ஆக வர முடியும். இல்லை என்னென்னா இவர் வந்து இந்த இப்போ அந்த பிரச்சனை ஆகி போச்சு இல்லையா, உதயநிதி சகாக்கள் நண்பர்கள்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சு கொள்ளையடிச்சதுனால அதுலலாம் பெரிய இதாகும். ஏற்கனவே சீனியர் மந்திரிகள் ஒரு பக்கம் இவர் இறக்கி விட்றாரு, ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது உதயநிதி வந்தனால. இன்னொரு பக்கம் உதயநிதி ஃப்ரெண்டுனால பிரச்சனை இருக்குது. அப்புறம் குடும்பத்துக்குள்ளே இத்தனை இருக்குது ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. அவர் அதிகாரி தான் ஆள்றாங்க, அவருக்கு ஏதாவது தெரியுமா என்னன்னு தெரியல. எதை கேட்டாலும் அவர் இப்போ டெல்லியில் மோடி பார்த்தேன்னாங்க, அப்புறம் கூடி ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறார். அவர் எந்த இன்ஃபர்மேஷனும் போகுதான்னு தெரில. அவர் பிஏ லெவல்லே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்களா என்னமோ தெரில. என்றவர் ஃபோட்டோகிராஃபராக இருந்தவர் அவர் பிஏவாக போயிட்டார். அவர் எந்த அளவுக்கு நாலேஜை கொண்டு போகிறாரு இல்லை, எல்லாரும் சாதகமாக தான் பார்ப்பாங்க. பிஏவாக இருந்தால் கேட்கணுமா, சிஎம் பிஏவாக இருந்தால் அதுதான் சரி. இப்போது இந்த மாதிரி இப்படி போயிட்டுருக்கும்போது இவர் வந்து போகிறேன்னு சொன்னோன்னே இந்த சன் டிவியெல்லாம் அப்படியே ஃப்ளாஷ் பண்ண அப்படியே மோடியை பார்த்து உடனே அள்ளி கொடுத்துட்டா மாதிரியும் அந்த மாதிரிலாம் பிம்பம் கட்டமைக்கிறது தானே. இங்கே பாருங்கள், இப்போ கூட்டணி யாருமே சில இதெல்லாம் வந்து மாற ஆரம்பிச்சிடும். வேறு சில சேனல் எல்லாமே மெயின் ஸ்ட்ரீமில் இந்த டிவி மீடியாக்கெல்லாமே நாளா நாளாகவே அவங்களே என்ன அந்த இடம் அந்த விட்டு வெளில வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஆட்சி இருக்கிற வழி தான். அப்புறம் எப்படி சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு போனி ஆகாது, அந்த இது வராது இல்லையா, அது அது வர ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு டிவியை விட்டுருங்க, குடும்பத்து டிவி. கடைசியில் பார்த்தா இவர் போனார், ஏதோ தமிழ் பேசுகிறாரு, வேறு யாருக்கும் புரியாது, யாரும் ட்ரான்ஸ்லேட் பண்ணல. ஆனால் அவங்கவுங்க எல்லாம் ஜா சிரித்து பேசும்போது இவர் அப்படியே சோகமாக இருக்க மாதிரி இருக்கார். அப்புறம் கை கொடுத்து அப்புறம் புரிஞ்சுக்கிட்டார் போல் மோடி. ஏன்னா அவர் வந்து அமித்ஷா டீல் பண்ணிருக்காரு, இதில் வந்து என்னத்தை வாக்குறுதி கொடுக்குறது, இவங்க எதுவுமே ஏற்றுக்காத போல் அந்த ஃபண்ட் எப்படி கொடுப்பாங்க? மாறா இங்கே போகிற கண்டபடி அடிச்சிட்டு இருக்கிறான் அவன் போகிற குடும்பத்தில் இருக்க வயிற்று.